M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் தியாகு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்துல பிரபாகரன் அவர்களுடைய மகள் துவாரகா பேசுவதாக சொல்லி ஒரு காணொளி இணையதளத்துல பரபரப்பா பேசப்பட்டுச்சு. அந்த காணொளியின் உண்மை தன்மையை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அது காணொளி பொய்யானது. அதாவது அந்த துவாரகை போர்க்களத்தில் இறுதியாக நடக்கிற போராட்டங்களின் போது வீரச்சாவடைந்து விட்டார். இந்த தேதி உட்பட நமக்கு தெரியும். இன்னைக்கு அவங்க வீரச்சாவடைந்த அந்த சாவடைந்து கிடக்கிற படமே இன்னைக்கு வெளியே வந்துருச்சு. அதனால இது முற்றிலுமா பொய். இது ஒரு பொய் துவாரகா அல்லது போலி துவாரகா தான். வேற யாரோ ஒரு பெண்ணை கொண்டு வந்து துவாரகை போல அதுக்கு மாறுவேடம் அணிந்து அதை பேச வச்சிருக்கிறாங்க. ஏதோ எழுதி கொடுத்து பேச வச்சு.
சார், ஆஹ் இப்போ வந்து புலிகளோடு மிக நெருங்கி பழகியவர்களான காசி ஆனந்தன், பழ நெடுமாறன் அவர்கள்லாம் சொல்றாங்க, மற்றும் பலர் உறுதியாக சொல்றாங்க. ஆனாலும் ஏன் சார் நம்பிக்கை இல்லை உங்களுக்கு?
அதாவது ஒன்று, இவங்க இறந்து போன செய்திகள்லாம் நமக்கு அப்பயே தெரியும். தலைவர் பிரபாகரன் இறுதி போர்க்களத்தில் வீரச்சாவடைந்து விட்டார். அவருடைய பையன் சார்லஸ் ஆண்டனி அதுக்கு முன்னால இறந்துட்டார். பாலச்சந்திரன் இறந்துட்டார். இதெல்லாம் நமக்கு படங்களா தெரியும். மதிவதனியும் துவாரகையும் இறந்ததுக்கு அது போன்ற படங்கள் சான்றுகள் அன்னைக்கு கிடைக்கல நமக்கு. அதனால வேண்டி அவங்க எங்கேயாவது இருக்கலாமோன்னு ஒரு சந்தேகத்தை எழுப்பி கொண்டே இருந்தாங்க. இடையில இடையில அது சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அங்கிருந்து அந்த களத்திலிருந்து தப்பித்து போறதுக்கு வாய்ப்பே இல்லை என்பதால் அவங்களும் இறந்தான் போயிருக்கணும் என்று எல்லோரும் நம்பணும். இப்ப திடீர்னு ஒரு துவாரகை வந்திருக்கிறாரு, அவங்க தொலைபேசியில பேசுனாங்க, அவங்க உறவினர்கள் பேசுனாங்க என்றெல்லாம் கடந்த ஐந்தாறு மாதங்களா இந்த புரளிகள் வந்து கொண்டே இருக்கு. சரி, வெளிப்படையா வரட்டும் பார்த்துக்கலாம் நம்ம இருந்தோம். இப்ப வெளிப்படையா வந்துட்டார். இந்த துவாரகை உண்மையில துவாரகையே இல்லை என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இன்னொன்னு என்னன்னா, பிரபாகரன் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார் என்று சொல்லிக் கொண்டிருந்த நெடுமாறன், காசி ஆனந்தன் போன்றவர்கள் தான் இது உண்மையிலேயே துவாரகை என்று சொல்றாங்க. அதனால என்ன தெரியுதுன்னா, அது பொய்ன்னு உறுதியா தெரிஞ்சதுனால இதுவும் பொய்ன்னு நமக்கு உறுதியா தெரியுது. ஒருவேளை அதுக்கு தொடர்பு இல்லாம துவாரகை வந்திருக்காங்கன்னு சொன்னாங்கன்னா நம்ம யோசிக்கலாம் இருக்குமோன்னு. ஆனா இப்ப என்ன தெரிஞ்சு போச்சுன்னா, அந்த பொய்யை காப்பாற்ற இன்னொரு பொய்யை இன்னைக்கு சொல்றாங்க. நெடுமாறன் காசி ஆனந்தனும் தமிழீழத்திற்காக நீண்ட காலம் துணை நின்றவர்கள், அதெல்லாம் சந்தேகமே இல்லை. நிறைய இழப்புகளை சந்திச்சவங்க, என்னையெல்லாம் விட அதிகமா அதுக்காக உழைத்தவர்கள். ஆனால் அப்படியெல்லாம் இருக்கிறதுனாலேயே இந்த பொய் உண்மையாகி விடாது. இது பொய் தான். அவங்க ஒரு பொய்யை சொல்லி அந்த பொய்க்குள் சிக்கி கொண்டு வெளிவர முடியாம தவிக்கிறாங்க. யாராவது சில மோசடி பேர் வழிகளின் கையில் சிக்கி இருக்கலாம் அவங்க, அல்லது ஏதாவது ஒரு உளவுத்துறையினுடைய கையில் சிக்கி இருக்கலாம். அவங்க சொல்றதையெல்லாம் இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி இவர்கள் இவர்கள் சொல்றதுனாலேயே நம்ம அதை ஏற்றுக்கொள்ளணும்னு அவசியம் இல்லை.
சார், தொடர்ந்து இவங்க பிஜேபிக்காக இப்படி வேலை பாக்குறாங்க அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தீங்க. இதனால பிஜேபிக்கு எப்படி நன்மை கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இதனால பிஜேபிக்கு நன்மை கிடைக்காதுன்னு பிஜேபிக்கும் தெரியும், இவங்களுக்கும் தெரியும். ஆனா இவங்க பிஜேபிக்காக ஏன் பேசுறாங்கன்னு நம்ம சொல்றோம்னா, பிஜேபி தமிழர்களுக்கு பகையான ஒரு சக்தி, அதே போல இஸ்லாமிய சிறுபான்மையினருக்கு பகையான ஒரு சக்தி. தமிழீழம் கிடைக்கக்கூடாது, தமிழீழத்தை தடுக்கணுங்கிறதுல அக்கறை உள்ள ஒருத்தர். இப்போ தமிழீழ விடுதலை போராட்டத்தை கொச்சைப்படுத்துவது, ஒரு முறையா மக்கள் சார்ந்து நடைபெற்ற ஒரு விடுதலை போராட்டத்தை இதோ தலைவருடைய குடும்ப அரசியல் மாதிரி காட்டுறது. காட்டினா என்ன ஆகும்? இந்த போராட்டம் மதிப்பிழக்கும், குழப்பம் ஏற்படும் மக்களிடையே. இது பாஜகவுக்கு நன்மை. ஏன் இவங்க பாஜகவன்னா, நெடுமாறன் முள்ளிவாய்க்கால் முற்றம் திறக்கும் போது பாஜக தலைவர் பொன் ராதாகிருஷ்ணனை அழைத்தார். ஆனா தமிழீழத்திற்காகவே போராடக்கூடிய பல தலைவர்களை அவர் அழைப்பதை தவிர்த்தார். ஒண்ணு. ரெண்டாவதாக, இந்த தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார்னு அவங்க சில மாதங்கள் முன்னால் அறிவிச்சாங்கல்ல, அந்த அறிவிப்புல தலைவர் பிரபாகரன் மீண்டு வருகிறார், களமாட போகிறார் என்று ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அந்த அறிக்கையில பிரபாகரன் மீண்டு வருவார், அவர் தமிழீழ விடுதலைக்காக தொடர்ந்து போராடுவார், அதுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தா ஓஹோ இவங்க தமிழீழத்தின் மீது அக்கறை உள்ளவர்கள் நினைக்கலாம். ஆனா அவங்க என்ன சொன்னாங்க தெரியுங்களா? பிரபாகரன் போராடி கொண்டிருந்தவரை சீனத்தால் கால் ஊன்ற முடியவில்லை, எனவே நாம் பிரபாகரன் வந்து இந்தியாவை பாதுகாக்க போகிறார், சீனத்தை எதிர்த்து இந்தியாவை பாதுகாக்க போகிறார், அதுக்கு நாமெல்லாம் துணை நிற்கணும்னு சொன்னாங்க. பிரபாகரனுக்கு இந்தியாவை காப்பாற்றுவதும் சீனாவை காப்பாற்றுவதும் வேலையா, தமிழீழத்தை காப்பாற்றுவது வேலையா? இதே இந்தியா ஈழத்தில் கால் பதித்த போது அந்த காலை ஒடித்து திருப்பி அனுப்பிய வீரன் பிரபாகரன். அவரை எப்படி கொச்சப்படுத்துறீங்க? இந்திய படையை தோற்கடித்தவர் தானே பிரபாகரன். அப்ப இந்தியாவுக்கு பாதுகாப்புக்காக அவர் வர்றாரு. நம்ம சொல்றோம், பிரபாகரன் தமிழீழத்தை பாதுகாக்கணும், இந்திய பெருங்கடலை தமிழீழ கடலை தமிழீழத்துக்காக பாதுகாக்கணுமே தவிர சீனாவின் ஆதிக்கமும் நமக்கு கூடாது, இந்தியாவின் ஆதிக்கமும் கூடாது. இப்ப சீனாவுக்கு எதிராக இந்தியாவின் ஆதிக்கத்தை பாதுகாக்க வருகிறார்னு சொன்னா உடனே இந்திய அரசு ஆதரவு கொடுக்கணும்னு இவங்க நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா சீனாவும் அவங்களும் கூட்டு பங்கு, இலங்கையை பங்கு போட்டுக்கிறாங்க. துறைமுகத்துல நீ ஒரு முனையத்தை எடுத்துக்க, நான் ஒரு முனையத்தை எடுத்துக்கிறேன், நான் ஒரு பகுதியில் ஆதிக்கம், நீ ஒரு பகுதியில் ஆதிக்கம். மறந்துடவே கூடாத விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பது இன அழிப்பு போரை இந்தியா நின் முன்னின்று நடத்தியது. சீனா ஆயுதம் கொடுத்தது. சீனா இந்தியா ரெண்டும் சேர்ந்துதான் தமிழீழ மக்களுக்கு இனவழிப்பை கொடுத்தன. நீங்க எப்படி சீனாவுக்கு எதிராக இந்தியாவை ஆதரிச்சா தமிழீழம் எப்படி கிடைக்கும்? இது ஏறன பொருத்தமாவே இல்லையே. தமிழீழ மக்களை போராடுவதற்காக பிரபாகரன் வர்றாருன்னு சொன்னா பரவாயில்ல, ஆனா அப்படி நீங்க சொல்லல. அவர் கடல்ல, இந்திய பெருங்கடல்ல சீனாவை எதிர்த்து இந்தியாவை காப்பாற்ற வர்றாருன்னு சொன்னா நீங்க சரியா புரிஞ்சுக்கல. இந்தியாவை வந்து இந்தியாவுக்கு ஆதரவா பிரபாகரனை நிறுத்தி, எனவே தமிழீழ மக்களை இந்தியாவுக்கு சேவை செய்வதற்கு நீங்க அழைக்கிறீங்கன்னு அர்த்தம். இந்தியா அது தன்னுடைய நாட்டுல பாதுகாப்பா இருக்கு. தமிழீழம் இந்தியாவுக்கு எதிரானதல்ல, தமிழீழ விடுதலை இந்தியாவுக்கு எதிரானதல்ல, தமிழீழ மக்கள் இந்தியாவுக்கு எதிரானவர்கள் அல்ல. இந்தியாவினுடைய புவிசார் அரசியல் நலனுக்கு தமிழீழம் எதிரானதே இல்லை. ஆனால் அவங்க அப்படி நினைக்கிறாங்களா? இந்தியாவை புலிகள் பகைத்துக் கொள்ளவில்லை, ஈழ மக்களை இந்தியா தான் பகைத்துக் கொண்டது. இந்தியாவுக்கு நீங்க சொல்லுங்க, உன் பகைமையை கைவிடுன்னு சொல்லுங்க, தமிழீழ மக்களோடு நட்பு கொள்ளுன்னு சொல்லுங்க, தமிழீழ மக்கள் நீதிக்காக சொல்லுங்க, ஐநாவுல தீர்மானம் கொண்டு வான்னு சொல்லுங்க, உலக அரங்கத்தில் ஈழத்தினுடைய நியாயத்தை எடுத்து சொல்லுன்னு இந்தியாவை கேளுங்க. நெடுமாறனு காசியானதுன்னு இதை செய்யாம பிரபாகர வர்றாரு இந்தியாவை காப்பாற்ற போறாருன்னு சொன்னா இந்தியா உடனே நம்பி உங்கள்கிட்ட வந்துருமா? இதெல்லாம் ஒரு கேலி கூத்தா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இலங்கை அரசு பார்த்துக்கிட்டு இருக்கு, இந்திய அரசு பார்த்துக்கிட்டு இருக்கு. பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம். இது ஒரு மோசடிங்கிற அளவுக்கு ஆயிடும்.
நீங்க நிறைய மாவீரர் நாள் உரையெல்லாம் பார்த்திருப்பீங்க. இந்த பிரபாகரன் அவர்களுடைய மகள் அப்படின்னு சொல்லக்கூடிய துவாரகாவின் காணொளி எப்படி இருந்தது சார்? மாவீரர் நாள் உரை காணொளி எப்படி இருந்தது சார்?
நீங்க நல்லாவே பேரே நான் சொல்றேன், நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க. மித்துஜாவினுடைய பேர் மாவீரர் நாள் உரைன்னு சொல்லுங்க. இந்த போலியினுடைய பேர் வரைக்கும் தெரிஞ்சு போச்சு. அது வந்து துவாரகா இல்ல, மித்துஜா. மித்துஜாவுக்கும் புலிகளுக்கும் என்ன சம்பந்தம்? இது ஒரு மோசடி பெண், காசு பறிக்கிற பெண். அந்த பெண்ணை கொண்டு வந்து வேஷம் கட்டி நிறுத்தி இருக்கிறாங்க. மித்துஜாவை பேச சொன்னா என்ன இருக்கு? அந்த பேச்சை ஆராய்ந்து வல்லுநர்கள் சொல்றாங்க, இருபத்தி ஏழு கட்டு வாங்கியிருக்குதான் பத்து நிமிஷத்துல. பத்து நிமிடத்துல இருபத்தி ஏழு முறை வெட்டி வெட்டி ஒட்டி இருக்கிறாங்க. அந்த பேச்சுல என்ன இருக்கு? பிரபாகரன் இறுதி மாவீரர் நாள் உரையில பேசின சில வரிகளை மட்டும் எடுத்து அதை வெட்டி ஒட்டி இந்த பொண்ணை பேச வச்சிருக்கிறாங்க. வசனம் பேச வச்சிருக்காங்க. பிரபாகரன் பேசுனதை இவர் வசனம் எழுதி கொடுத்து பேச வைக்கிறாங்க. இடையில இந்த பிற்காலத்தை சேர்த்து சில வரிகள், ஐநாவுல நடக்கிற முயற்சிகள், தமிழீழ மக்கள் அடைகிற துயரம் என்ன இல்லைன்னா, பிரபாகரனுடைய உரையில் சர்வதேச சூழலை பற்றி பேசுவார். இந்த பிரபாகரன் இருந்து இந்த மாவீரர் நாள் உரையாற்றி இருந்தா பாலஸ்தீனம் பற்றி பேசியிருப்பார். மித்துஜாவுக்கு எப்படி பாலஸ்தீனம் பத்தி எல்லாம் தெரியும்?
அது ஏதோ உளறிக்கிட்டு இருக்கு, அதை பத்தி எந்த பேச்சுமே இல்லை. பாலத்தீன மக்களுக்கான ஒரு வாழ்த்து கூட அதுல தெரிவிக்கப்படலை. ரைட். அடுத்தது, இந்தியாவை நோக்கி பிரபாகரன் அந்த கடைசி உரையில் வைக்கிற கோரிக்கை என்னன்னா, புலிகள் மீதான தடையை நீக்கணும்னு கேட்டார். பொய் காரணங்களுக்காக தடை போட்டுக்கிறீங்க, இன்னைக்கும் அந்த தடை நீடிக்குதுங்க. காசி ஆனந்தனோ நெடுமாறனோ அவங்க செல்வாக்கை பயன்படுத்தி இந்திய அரசு புலிகள் மீது விதித்திருக்கிற தடையை நீக்க செய்தார்கள்னா நல்லா இருக்கும். அதை செய்யல, அதுவும் அந்த கோரிக்கையே இல்லை. தமிழ்நாட்டு தமிழர்கள் இந்த கோரிக்கைக்காக போராடணும்னு பிரபாகரன் கேட்டார், அதுவும் இல்லை. ஆக இந்த உரை என்பது மாவீரர் நாள் உரை என்ற பெயரில் நடத்தப்பட்டிருக்கிற ஒரு மோசடி நாடகம். அதுல என்ன மாவீரர்களை பத்தி என்ன இருக்க போகுது? ஒண்ணும் இல்லை.
சிலர் சொல்றாங்க, திருச்சி வேலுசாமி போன்றவர்கள் சொல்றாங்க, சிங்கள அரசு டெத் சர்டிபிகேட்டை பிரபாகரன் அவர்களோட வெளியிடல அப்படிங்கிறப்போ பிரபாகரன் அவர்கள் உயிரோட இருக்காருங்கிற சந்தேகம் அவங்களுக்கும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கருத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அவரு காங்கிரஸ்காரர் தானே. காங்கிரஸ்ல உள்துறை அமைச்சரா சிதம்பரம் இருக்கும்போது தானே இந்த செய்தியெல்லாம் வந்துச்சு. சிதம்பரத்தை விட்டு ஒரு அறிக்கை வாங்கி கொடுக்க சொல்லுங்க. டிஎன்ஏ உட்பட டெஸ்ட் பண்ணி சொல்லியாச்சுங்க. இந்தியா கையிலையும் சர்டிபிகேட் இருக்குது, இலங்கை கையிலையும் சர்டிபிகேட். நீதிமன்றத்துல வழக்கு இருக்குல்ல பிரபாகரன் மேல, ராஜீவ் கொலை வழக்கு. அப்ப அந்த வழக்கு நீடிக்குதா? இன்னைக்கு அந்த வழக்குல இருந்தாலும் அவரை நீக்கிட்டாங்க. ஏன்னா இறந்து போயிட்டாரு, அக்யூஸ்ட் இறந்துட்டாருன்னு நீக்கிட்டாங்க. இதெல்லாம் தெரியாம சும்மா வந்து பேசக்கூடாது. சும்மா பிரபாகரன் இருக்கிறாருன்னு நெடுமாறன் சொன்னா நம்ம சேர்ந்து நம்மளும் பேசணும் என்று நினைக்கிறது ஒரு பரபரப்பு அரசியல். நான் தெளிவா சொல்றேன், பிரபாகரன் வீரச்சாவடைந்து விட்டார். பாலச்சந்திரனை போல, சார்லஸ் ஆண்டனியை போல மதிவதனையும் துவாரகையும் வீரச்சாவடைந்து விட்டார்கள். இப்போது துவாரகையாக மாறுவேடம் அணிந்து வந்திருப்பவர் மித்துஜா என்ற பெண். இன்னைக்கு சுவிட்சர்லாந்துல அவர் இருக்கிறார். பிரபாகரனுடைய அண்ணன் மனோகரன் இருக்கிறார், இதே ஸ்வீடன்ல இருக்கிறார், இது டென்மார்க்ல இருக்கிறார். நான் பார்த்திருக்கிறேன், நான் அந்த ஊருக்கு போயிருக்கிறேன், அவர் தெரியும் எனக்கு. மனோகரனுடைய பையன் சொல்றாரு, இது போலி, துவாரகை என்ற பேர்ல ஒரு பொண்ணு பேசிக்கிட்டே இருந்தாங்க, ஆனா நேர்ல வர்றதுக்கு தவிர்க்கிறாங்க, எங்களோட பேச மாட்டேங்கிறாங்க, வேற ஆள்கிட்ட எல்லாம் பேசுறாங்க. ஏன்னா எனக்கு துவாரகையை பற்றி பல செய்திகள் தெரியும், நேர்ல பார்த்தேன்னா சொல்லிடுவேன் இவங்க துவாரகை இல்லைங்கிறத நான் கண்டுபிடிச்சிருவேன். எனவே பேசுவதையும் நேரில் வருவதையும் அவங்க தவிர்க்கிறாங்க. யார் சொல்றது? பிரபாகரனுடைய அண்ணன் மகன் சொல்றார்.
ஆஹ் இதெல்லாம் வந்து நம்ம திருச்சி வேலுச்சாமி எல்லாம் பார்க்கணும். அவங்கெல்லாம் வந்து இப்ப இதெல்லாம் பார்க்காம உண்மைகளை தெரிந்து கொள்ளாமல் ஏதோ யாரு கேட்டாலும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. இப்ப நான் சொல்ற நண்பர் திருச்சி வேலுச்சாமிக்கு சொல்றேன், இது மோசடி. உங்களுக்கு இதுக்கு மேல ஆதாரங்கள் வேணா என்ன கேளுங்க, நான் தர்றேன். நீங்க வெளிப்படையா நீங்க திரும்ப அறிவிச்சிருங்க. பிரபாகரன் இல்லைன்னு நீங்க அறிவிக்கிறதுக்கு சான்று இல்லைன்னா விட்டுருங்க. ஆனா இது துவாரகை என்ற பெயரில் ஒரு பெண்ணை கொண்டு வந்து நிறுத்தி பேசியிருக்கிறாங்க. அது வேறொரு பெண், அந்த பெண் யாருங்கிறதும் தெரியும். இதை வைத்துக் கொண்டு நீங்கள் சொன்னதை திரும்ப பெற்றுக்கணும். இது உண்மையில துவாரகை தான் நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா திரும்ப பெற்றுக்கொள்ளணும். அதை திரும்ப பெற்றுக்கொண்டா நல்லது. அப்போ உங்களுக்கு நீங்க பிரபாகரனை பற்றி அப்புறம் தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், பழ நெடுமாறன் அவர்கள் வந்து அரசியல் களத்துல பல விஷயங்களை பார்த்துட்டு அவர் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டாரு. இந்த நேரத்துல அவர் ஏன் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணணும், ஆதரவு தெரிவிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? என்ன காரணத்திற்கு?
அவரை தான் கே அவரை தான் கேட்கணும். ஏன்னா அவருக்கு வந்து ஒரு இந்துத்துவம் பிஜேபி மேல ஒரு ரகசிய மயக்கம் இருக்கு. ஏன்னா முல்லை நான் முன்பே சொன்னேன், முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம் திறப்புக்கு பொன் ராதாகிருஷ்ணனை அழைத்தார். ஆனா ஈழத்திற்கு இணைந்து பல போராட்ட களங்கள் ஈடுபட்ட என்னை போன்றவர்களை அவர் அழைக்கல. சரி, எல்லா தமிழர்களையும் அழைக்கிறாரு, என்னையும் அழைத்திருக்காரு நான் சொல்லி சமாதானம் சொன்னேன். அதே முள்ளிவாய்க்கால் முற்றத்துல எல்லாருக்கும் படம் வச்சிருக்கார், பெரியார் படம் வைக்க மாட்டேன்ட்டார். அப்ப பெரியார் மீது, திராவிட இயக்கத்தின் மீது அவருக்கு ஒரு ஒவ்வாமை இருக்குன்னு அர்த்தம். ஆனா அது இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இந்த பிஜேபி மீது இருக்கிற அந்த மையல் தான். அதனால இருக்கலாம், அவர் பிஜேபிக்கு ஆதரவா இருக்கலாம். எனக்கு அவர் பிஜேபி ஆதரவா இல்லாத அவர் அரசியல் நிலைப்பாடு, பிஜேபிக்கு ஆதரவா இருக்கிறவங்க எல்லோரையும் நான் ஒன்னா சேர்த்து பேசல. ஆனா அவரு ஏன் வீரச்சாவடைந்த ஒரு தலைவரை இருக்கிறார் இருக்கிறார் என்று பொய் சொல்லி கொண்டு அலையணும்? நான் ஒண்ணு சான்றோட கேட்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பது மாவீரர் நாள் கூட்டத்தில் நெடுமாறன் பேசினார். ரெண்டாயிரத்தி எட்டுல பிரபாகரன் பேசினாரு. இந்த ஆண்டு அவர் பேசல. அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்து மாவீரர் நாள் உரையோடுதான், பிரபாகரனின் மாவீரர் நாள் உரையோடுதான் இந்த நிகழ்ச்சி நடக்கும் என்று உறுதி கொடுத்தார். இப்ப எத்தனை வருஷங்க ஆயிருக்கு? பதினாலு வருஷம் ஆச்சு. ஏன் ரெண்டாயிரத்தி பத்துல வரல, பதினொன்னுல வரல, பன்னெண்டு வரல, இந்த இருபத்தி மூணு வரைக்கும் வரல? என்ன விளக்கம் அதுக்கு? விளக்கம் சொல்லணுமா இல்லையா? இல்ல நான் தப்பா சொல்லிட்டேன் என்ற ஒத்துங்க. உங்க தவறை ஒத்துக்கொள்ளுங்கள். தவறை ஒத்துக்கொள்வதுதான் பெருமை, அதுல ஒண்ணும் சிறுமை இல்லை. ஒரு பொய்யை சொல்லிட்டு அந்த பொய்யவே காப்பாத்திட்டு இருக்கிறதுனுடைய விளைவு என்ன? இன்னைக்கு ஒரு மோசடி பெண் பெண்ணை கொண்டு வந்து துவாரகை என்று நிறுத்திட்டீங்க. இதனால வந்து நீங்கள் பிரபாகரனுக்கும் ஈழ விடுதலை போராட்டத்திற்கும் தமிழீழ மக்களுக்கும் இரண்டகம் செய்துள்ளீர்கள். உச்சகட்டமாக பிரபாகரன் தன்னுடைய மகள், மனைவி இவர்களோடு எல்லாரையும் களத்தில் தவிக்க விட்டுவிட்டு தப்பித்து போய் வேறொரு நாட்டில் பாதுகாப்பாக இருந்து கொண்டு பதினாலு வருஷம் கழிச்சு மகளை மட்டும் முன்ன அனுப்புறாருன்னு சொல்றது இருக்கு பாருங்க. அது பிரபாகரன் அரசியலையே இழிவுபடுத்திட்டீங்க, பிரபாகரன் குடும்பத்தை இழிவுபடுத்திட்டீங்க. பிரபாகரன் மகள் தானா கிடைச்சாரு உங்களுக்கு? இதை நீங்க எத்தனையோ தளபதிகள் செத்து போயிட்டதா சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, அப்படி எத்தனையோ தளபதி இன்னைக்கு உயிரோட இருக்கிறாங்க. அந்த தளபதிகள்ல ஒருத்தரை மாவீர நாள் உரை நிகழ்த்த வச்சிருந்தீங்கன்னா நம்ம யோசிக்கலாம். ஆனா அவர் மகள்ங்கிற பேர்ல ஒரு நாடகக்காரியை கொண்டு வந்து நிறுத்தி விட்டு அப்ப பிரபாகரனை நீங்க இழிவுபடுத்தி விட்டீர்கள், அவர் குடும்பத்தை இழிவுபடுத்தி விட்டீர்கள்னு நான் சொல்றேன்.
இது மாதிரி அப்பப்போ பிரபாகரன் வர்றார் பிரபாகரன் வர்றார்னு வதந்தி பரப்புவதாக திருமாவளவன் அவர்கள் கூட பேசியிருந்தாரு. இதனால யாருக்கு என்ன ஆதாயம் சார்? யாருக்கு என்ன நன்மை? இதன் மூலமா என்ன தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்க?
நம்ம எல்லாம் வந்து தமிழீழ மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டது பற்றி, அதற்கு நீதி பெறுவதற்காக நடைபெறுகிற போராட்டம் பற்றி, தாயகத்தில் நிலவுகிற நிலைமைகள் பற்றி, சிங்கள அரசினுடைய கட்டமைப்பியல் இனப்படுகொலை பற்றி, இதை பற்றியெல்லாம் பேசாமல் இந்த பத்தி இந்த பொய் பிரபாகரன் இருக்காரா இல்லையா, துவாரகை உண்மையா பொய்யான்னு பேசிட்டு இருக்கோம் பாருங்க. இதுதான் ஆதாயம். அதாவது மையமான சிக்கல்களை விட்டு மடை மாற்றி சிக்கல் அல்லாத சிக்கல்களை பற்றி, நான் இஷ்யூஸ், இதை பற்றி நம்மளை பேச வைக்கிறாங்கல்ல, இதான் அவங்களுக்கு கிடைக்கிற ஆதாயம். தமிழீழ விடுதலைக்கான அரசியல் என்பது பாலத்தீனத்தினுடைய விடுதலைக்கான அரசியலை போல ஒரு விடுதலைக்கான அரசியல், வல்லரசுகளுக்கு எதிரான அரசியல், ஒரு புதிய வாழ்க்கையை படைப்பதற்கான அரசியல். அது எப்படிப்பட்ட அரசியல் இல்லைன்னா, யாரு முதலமைச்சர், யாரு மந்திரி, யார் எதிர்கட்சி தலைவர், யாரு கோஷ்டி எது, யாருக்கு இந்த சின்னம் சொந்தம், யாருக்கு இந்த கொடி சொந்தம் என்ற தமிழ்நாட்டினுடைய அற்ப அரசியலை போன்றது அல்ல. ஆனா என்ன ஆக்கிட்டாங்க இவங்கெல்லாம், இதை வெறும் தமிழ்நாட்டோட அற்ப அரசியலை போல, கோஷ்டி சண்டை போல, தலைமை போட்டி போல ஆக்கி விட்டுட்டாங்க. இதான் அவங்களுக்கு இருக்கிற ஆதாயம். நம்ம ஈழத்தை பற்றி பேசுறதுக்கு எவ்வளோ செய்திகள் இருக்கு, வரலாறு இருக்கு, அதை பேசலையே நம்ம. ஏன் பேசல? இந்த ஒரு போலியை கொண்டு வந்து நிறுத்தினதுனால பேச. இதான் அவங்களுக்கு கிடைக்கிற ஆதாயம்.
ஓ, சமீபத்துல ஒரு இலங்கை தமிழர்கிட்ட பேசினப்போ அவரு சொன்னாரு, இனி எங்களுக்கு தனி தமிழ் ஈழத்தை குறிச்சின நம்பிக்கை எல்லாம் இல்ல, அதுக்கு வாய்ப்பே இல்லாத மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னாரு. நீங்க அதை எப்படி சார் பாக்குறீங்க? அதுக்கு வாய்ப்பு இருக்கா? தனி தமிழ் ஈழத்துக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா என்பதற்கு முன்னால தேவை இருக்கிறதாங்கிறது தான் முதல் கேள்வி. தனித்தமிழீழம் இன்றைக்கு தேவையா? தேவை. ஏன்? தனித்தமிழீழ போராட்டம் எப்படி உருவானுச்சு? மொழி ஒடுக்குமுறை, தரப்படுத்தல் என்ற பெயர்ல கல்வி சார்ந்த ஒடுக்குமுறை, தன்னாட்சி இல்லாத அதிகார பறிப்பினால வரக்கூடிய அரசியல் ஒடுக்குமுறை, நிலங்களை பறித்து கொண்டு குடியேற்றங்களை உருவாக்கிய சிங்கள குடியேற்றத்தினால் வந்த ஒடுக்குமுறை, இதையெல்லாம் எதிர்த்து தான் பல வடிவங்களில் பல வழிகளில் போராடி சிங்கள அரசோடு தந்தை செல்வா ஒப்பந்தங்களை எல்லாம் ஏற்படுத்தி எதுவுமே மதிக்கப்படாமல் தான் அது தமிழீழ விடுதலைக்கான போராட்டமாக வட்டுக்கோட்டை தீர்மானத்தின் மூலம் உருவாகி எழுபத்தி ஏழு தேர்தலில் அந்த தீர்மானத்திற்கு ஆதரவு கொடுத்தாங்க மக்கள். இந்த போராட்டத்தை மக்களுடைய ஜனநாயக கட்டளையை நிறைவேற்றுவதற்கு பதிலாக வெறும் பதவி அரசியலுக்கு ஓடி போயிட்டாங்க. ஏன்னா சிங்கள அரசு அதெல்லாம் தடை பண்ணிடுச்சு, ஆறாவது திருத்தத்தின் மூலம் தடை செய்து. இப்ப நான் கேட்கிறேன், இன அழிப்பு நடந்து போச்சு, தலைவரை கொன்னுட்டாங்க, தலைமையை அழிச்சுட்டாங்க, படை இல்லை நம்ம கிட்ட இன்னைக்கு, ஆயுதம் இல்லை, எல்லாம் இல்லை. ஆனா தமிழத்துக்கு வாய்ப்பு இருக்கா என்ன? முதல்ல கேட்கிறேன், தமிழத்துக்கான தேவையை இது ஒழிச்சிடுச்சா? தலைமையை ஒழிச்சிச்சு, படையை ஒழிச்சிச்சு, எல்லாத்தையும் ஒழிச்சிச்சு. இன்றைக்கும் ஒடுக்குமுறை நிலவுகிறதா இல்லையா? ஒரு இன அழிப்பு நமக்கு எதை உணர்த்தி இருக்குதுன்னா, ஒரு தேசத்துக்கு அரசு இல்லை என்றால், இறைமை இல்லை என்றால் அது எளிதில் அழிவுக்கு ஆளாகும், இன அழிப்பு செய்யப்படும். பாலத்தீனர்கள் மீதான இன அழிப்பு இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குல்ல, பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்ல. ஏன்? அவங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு அரசு இல்லை, இறைமை இல்லை. அப்ப இறைமை இல்லாத ஒரு நாடு இறைமையை மீட்காமல் தன்னை இனத்தை பாதுகாக்க முடியாது. இந்த கட்டமைப்பியல் இன அழிப்பு என்பது இன்றைக்கும் தொடர்கிறது. இந்த இன அழிப்பை எதிர்த்து அந்த மக்கள் பாதுகாத்துக் கொள்வதற்காக களத்துல போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. பௌத்த விகாரைகளை எதிர்த்து போராடுறாங்க, சிறையில் இருக்கிற போர்க்கைதிகளுடைய விடுதலைக்காக போராடுறாங்க, ராணுவ ஆக்கிரமிப்பை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதெல்லாம் என்ன காட்டுது? அங்கு தமிழீழத்திற்கான தேவை மறையவில்லை. ஆனா தமிழீழத்திற்கான போராட்டத்திற்கான சக்தி, வலிமை குன்றி போயிருக்கிறது, சிதைந்து போயிருக்கிறது. நீங்க சொன்ன ஈழத்தமிழர் சொன்ன மாதிரி நம்பிக்கை குலைவு ஏற்பட்டிருக்கு. இதை சரி செய்து மீண்டும் அந்த போராட்டத்தை கட்டி வளர்த்து தமிழீழத்திலும் தமிழகத்திலும் உலக தமிழ் இனத்திலும் நீதிக்கான போராட்டத்தை வலுப்படுத்தினால் தமிழத்துக்கான வாய்ப்புகள் உருவாகும், மலரும். நாற்பத்தி எட்டுல இருந்து பாலத்தீனத்துல போராடுறாங்க. எத்தனை அழிவுகள், எத்தனை போர்கள், எத்தனை ரத்தம் சிந்தப்பட்டது, எத்தனை உயிர்கள் பலியாயின, எத்தனை குழந்தைகள் அழிக்கப்பட்டார்கள். ஆனா அவங்க என்ன கருதல, பாலத்தீனத்துக்கு இனி வாய்ப்பு இல்லை என்று பணிய மறுக்கிறாங்க, சரணடைய மறுக்கிறாங்க. அது ஒரு பாடம் நமக்கு. தமிழீழமும் பணியாது, சரணடையாது, அது தொடர்ந்து போராடும். தமிழீழம் தேவைப்படுகிறது, அதற்கான வாய்ப்புகளை இந்த போராட்டம் உருவாக்கும் என்று புரிந்து கொள்ளும்.
எந்த மாதிரி வாய்ப்புகளை உருவாக்கணும் சார்? எந்த மாதிரி மக்கள் திரளணும்? மறுபடியும் ஆயுத போராட்டங்களை தான் தொடங்கணுமா சார்?
இல்லை, ஆயுத போராட்டம் என்பது நசுக்கப்பட்டு ஆயிர ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினாலு அன்னைக்கு புலிகள் இயக்கம் ஆயுதங்களை மௌனித்து விட்டோம் என்று அறிவிச்சிருச்சு. மீண்டும் அவங்க எந்த இடத்துலையும் ஆயுதம் எடுக்கல. ஈழ ஈழ விடுதலை போராட்டம் ஆயுத போராட்டமாக தொடங்கிய போராட்டம் அல்ல. தந்தை செல்வா தலைமையில் முப்பது ஆண்டு காலம் அறப்போராட்டம் தான் நடந்துச்சு. ஆயுத போராட்டம் தொடங்கிய பிறகு கூட அவ்வப்போது இந்த அறப்போராட்டங்கள் தேவைப்பட்டன. திலீபனுடைய உண்ணாவிரத்தை பத்தி என்ன சொல்றீங்க?
திலீபன்,
அகிம்சை போராட்டம் தானே தேவைப்பட்டுச்சு. அன்னைக்கு எதிரி எதிரின்னு காட்டுறதுக்கு தேவைப்பட்டுச்சு. இந்தியா நண்பன்னு மக்கள் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கிடையாதுப்பா, இந்த உண்மையை தெரிஞ்சுக்கன்னு காட்டுறதுக்கு திலீபன் உயிரை கொடுத்தான். அதே போல இந்த ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதற்கு பிறகு இன்னைக்கு தமிழீழத்துல போராட்டம் நடக்குது. என்ன நடக்குது? தாய்மார்கள் காணாமலாக்கப்பட்ட குழந்தைகளை கண்டுபிடி, யார் காணாமலாக்கினாலும் தண்டனை கொடுத்து போராடுறாங்க. சிறையில் இருக்கிற கைதிகள் விடுதலைக்காக போராடுறாங்க. ராணுவம் ஆக்கிரமித்த நிலங்களை மீட்பதற்காக போராடுறாங்க. ராணுவத்தை குவித்து வைத்திருக்காதே, ராணுவத்தை வெளியேற்று படை விலக்கம் செய்யணும்னு போராடுறாங்க. ஐக்கிய நாடுகள் அமைப்பினுடைய முன்றலில் போய் எங்களுக்கு நீதி வழங்கு, சர்வதேச நீதி வழங்குன்னு போராடுறாங்க. இதனுடைய பயனா ஐநாவிலிருந்து சில தீர்மானங்கள், சில அறிக்கைகள்லாம் வந்தது. அது முழுமையடையல, நிறைவடையல. எனவே தொடர்ந்து அந்த போராட்டம் நடக்கும். அன்றைக்கு முள்ளிவாய்க்காலை அறிந்தவர்கள் மிக குறைந்த பேர். இன்னைக்கு உலகமெங்கும் மனித உரிமை ஆர்வலர்கள் அதை அறிஞ்சிருக்கிறார். மனித உரிமை பேரவையில் தீர்மானங்கள் மூலம் தெரிய வந்திருக்கு. மனித உரிமை உயர் ஆணையர்கள் அவ்வப்போது அறிக்கைகள் கொடுக்கிறாங்க என்ன நடந்திருக்குன்னு. அப்ப நம்ம போராட்டம் தொடர்ந்து வளர்ந்துருக்கு. இதன் மூலம் தான் இந்த வாய்ப்புகள் உருவாகும். ஏதாவது ஒரு கட்டத்தில் சர்வதேசத்தினுடைய உதவியோடு என்ன செய்ய முடியும்னா தமிழீழத்தினுடைய இறைமையை காப்பாற்ற வேண்டிய, மீட்க வேண்டிய கட்டாயம் வரும். இந்தியா கூட உதவலாம். காசியானந்தன்லாம் நெடுமாறெல்லாம் சொல்லி இந்தியாவின் உதவியை வாங்கலாம். எப்படி வங்கதேசத்தில் பாகிஸ்தானுக்கு எதிரான போராட்டத்திற்கு உதவியது போல தமிழீழத்தில் நீங்கள் உதவலாமா இல்லையா? உதவலாம். ஆனா நீங்க உதவினாலும் உதவாவிட்டாலும் போராட்டம் நடக்கும். உங்க உதவிக்காக வரல அவங்க. அது மக்கள், பிரபாகரன் சொன்னார், எமது மக்களின் வலிமையை நம்பி, எமது ஆற்றல்களை நம்பி நாம் போராடுகிறோம்னு சொன்னார். அந்த போராட்டம் நடக்கும். இது மீண்டும் ஆயுத போராட்டமா உருவாகுமா உருவாகாதா நம்ம கையில இல்லை. பகைவன் எப்படி ஒடுக்குகிறான், பகைவன் என்ன கருவிகளை கையில் எடுக்கிறான் என்பதை பொறுத்து மாற்றங்கள் வரலாம், வராமலும் போகலாம். நான் இது ஆயுத போராட்டமா மாறணும், இது ஒரு போராக மாறணும்னு நான் விரும்பல. இன்றைய உலகத்தில் போர்கள் கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். எல்லாமே அமைதி வழியில் தான் தீர்க்கப்படணும்னு நினைக்கிறேன். எனவே அமைதி வழியிலேயே தமிழீழம் விடுதலை பெறும் என்று நான் நம்புறேன்.
எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி,
நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.